வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு வல்லாரை கீரையில சம்பல் செய்து காட்ட போறேன். இது நல்ல ஆரோக்கியமான கீரை. இது சின்னாக்களுக்கு நல்ல மூளை வளர்ச்சிக்கு செய்து கொடுக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு முதல்ல காட்டுறேன். வல்லாரை கீரை ஒரு பிடி, தேங்காய் பூ 4 மேசக்கரண்டி, பச்சை மிளகாய் 5, பெரிய வெங்காயம் 1, தேசிக்காய் இது நான் உண்டு எடுத்து வச்சிருக்கேன். இது 5-6 துளி விட சரி. உப்பு இது நான் போடக்குள்ள எவ்வளவு போடுறேன்னு சொல்றேன். இவ்வளவும் தான் தேவையான பொருட்கள். இப்ப இப்படி செய்யறேன்னு காட்டுறேன்னு வாங்க. முதல்ல இந்த கீரையை நாங்க துப்புரவாக்கி எடுக்கணும். அதுக்கு காம்பு எந்த அளவுல கிள்ளு ரெண்டு எடுத்து காட்டுறேன்னு போங்க. இப்ப இந்த வெள்ளாரக்கீரையை எடுத்து ஒரு ஒரு இப்படித்தான் வரும். அதுல இந்த அளவோட நுள்ளி எடுக்க சரி. இந்த அளவை நாங்க உள்ளுக்கு போடணும், மற்றதை எரிஞ்சா சரி. இப்படி இப்ப கீரையெல்லாம் நல்லா நான் உடைச்சு எடுத்துட்டேன் பாருங்க. இதுக்குள்ள நான் உப்பு போட்டு 3 தரம் நல்லா கழுவி எடுக்க போறேன். ஏனெண்டா இந்த கீரை வறுக்கிற இல்லை, நாங்கள் அப்படியே தான் சாப்பிட போறோம் சம்பல் செய்து. அதால நல்லா உப்பு போட்டுட்டு 3 தரம் நல்லா கழுவி எடுக்கணும். நான் கழுவிட்டு எப்படி வெட்டுறேன்னு காட்டுறேன். இப்ப நான் கீரையை நல்லா கழுவி எடுத்துட்டேன். கழுவி எடுத்து வடிய வச்சு எடுத்திருக்கிறேன். இப்ப நான் எப்படி என்ன சைஸ்ல வெட்டுறேன்னு காட்டுறேன். நல்லா குருணி குருணியா வெட்டணும், அப்பதான் சாப்பிட லேசா இருக்கும். இப்படி குருணியா வெட்டி எடுக்கணும்.
இப்போ நான் கீரையெல்லாம் வெட்டி முடிச்சிட்டேன். அடுத்தது பச்சை மிளகாயை வெட்ட போறேன். இதையும் நல்ல சின்ன சின்ன துண்டா வெட்டி எடுக்கணும் பாருங்க இப்படி. அடுத்தது வெங்காயம் வெட்டுறேன். இப்போ எல்லாமே நான் வெட்டி எடுத்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் ஒண்டா சேர்த்து கலக்க சரி. முதல்ல வெங்காயத்தை போடுறேன். அடுத்தது பச்சை மிளகாய், அடுத்தது தேங்காய் பூ, உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டால் காணும். அடுத்தது தேசிக்காய் புளி, இது ஒரு 4-5 ட்ராப்ஸ் விடக்கூடிய புளிஞ்சா சரி. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கையை நல்லா கழுவி போட்டு கலந்து விடணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா நான் கலந்து விடுறேன். இப்போ ஆரோக்கியமான வல்லாரை சம்பல் ரெடி ஆயிட்டுது. இதை நீங்கள் இப்படியே சோத்தோடு சேர்த்து சாப்பிட வேண்டியதான். வேற கறியல் இருக்குன்னு தானே, அதோட இதுதான் கீரை கறிக்கு இது நல்ல டேஸ்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.